வணக்கம். 16வது அத்தியாயம் கௌரவ ஃபவுண்டேஷன்லேருந்து பகவத்கீதையில் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். பயம் பற்றி பேசுகிறார் சுவாமி. 16.1, 2, 3 அந்த 3 ஸ்லோகத்துலேயும் 26 பண்புகள் நீங்கள் என்னென்னலாம் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முதல்ல வரக்கூடிய வார்த்தை அபயம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை தான். பயமற்ற தன்மை அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் எடுக்கிறார். 13வது அத்தியாயத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. எத்தனை ஸ்லோகம் படிச்சிருப்பீங்க? 20 ஸ்லோகம் படிச்சிருப்பீங்க. இங்கே வந்து 26 பண்புகளை முதல்ல எடுத்து பேசுகிறாரு. இன்னும் நிறைய பண்புகள் பற்றி பேச போகிறாரு. அதை முதல்ல பார்த்தீங்கன்னா அபயம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பயம் வந்து எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளை அறியாமையே வந்து நமக்கு பயம் வந்து வந்துடுது. ஸோ பயம் வந்து சுவாமி வந்து சொல்கிறாரு பத்ரகிரியார், சர்வம் வஸ்து பயான் விதம் புவி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வமும் எப்படி இருக்குன்னா பயத்தோட, எல்லா பொருள்களுமே பயத்தோட தான் கலந்துருக்கு. எந்த பொருள் வாங்குனீங்கனாலும் அதில் நிறைய பயம் கலந்துருக்கு அப்படிங்கிறார். ஸோ என்னென்ன பயம்னு பார்த்தீங்கன்னா, போகே ரோக பயம். ஸோ வந்து ஒரு போகத்தை அனுபவிக்கும் போது அதில் வந்து நோய் வந்துருமோ அப்படின்னு. இப்போ ஒரு சுகர் பேஷண்ட் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால சுகர் சாப்பிட முடியாது. ஸோ போகே ரோக பயம். அதே மாதிரி குலே சுதி பயம். குலே சுதி பயம்னா இந்த குளத்தில் பிறந்திருக்கேன், இந்த குளத்தில் ஏதாவது கேடு வந்துருச்சுன்னா, இன்டர் காஸ்ட் மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, ஸோ இந்த குளத்தில் ஏதாவது கேடு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? குலே சுதி பயம். அதே மாதிரி வித்தே நிர்வாளத் பயம், அரசாங்கம் போடக்கூடிய வரிகளில் பயம் வர்றது, சோர பயம், திருடர்கள் மீது பயம் வர்றது, மானே தைன்ய பயம். ஏன்னா ஐயோ இவ்வளோ புகழ் சம்பாரிச்சு வச்சிருக்கனே, இந்த புகழ் என்னை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தைன்ய பயம், மானே தைன்ய பயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பலே ரிப்பு பயம். நான் ஒரு பலசாலியாக இருக்கேன், என்னை விட ஒரு பலசாலி வந்து என்னை தாக்கிட்டானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பயம். ரூபே ஜரையா பயம், அழகான ரூபம் இருந்துச்சுன்னா எனக்கு வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வயதான தோற்றம் கிடைச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பயப்படுறது. ஸோ இது எல்லாமே சாஸ்திரே பாதி பயம். என்னை விட அதிகம் சாஸ்திரம் படிச்சுவேன், என்கிட்ட அந்த சாஸ்திரம் படித்தவங்களுக்கே ஒரு பயம் வரும். அதை விட எல்லா சாஸ்திரத்தையும் எல்லாரும் படிச்சிருக்க முடியாது. ஸோ மற்ற சாஸ்திரம் படித்தவங்க என்னை வந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சாஸ்திரம் படித்தவங்களுக்கு கூட ஒரு பயம் வரும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி காய கிருதாந்த் பயம், இந்த உடலில் வந்து யமதர்மராஜன் குறித்து பயம். இந்த உடலை நம்ம உயிர் அப்படியே வச்சுக்க முடியாது இல்லையா, யமதர்மன் ராஜன் குறித்து அதில் ஒரு பயம் வர்றது. ஸோ இது வந்து இத்தனை பயங்களெல்லாம் சொல்லி இந்த பயத்தை எப்படி போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பேசி முடிச்சிருக்காரு. அது கிளாஸில் சொல்லி கொடுத்து தான் இருக்கேன் எல்லாருக்குமே, எப்படி பயத்தை போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இஷ்ட வியோகம், அதாவது இஷ்ட வியோகம்னா இஷ்டப்பட்டது உன்னை விட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயமும், அனிஷ்ட சம்யோகம், அனிஷ்டன்னா உனக்கு தேவையில்லாதது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருமோ, நீ விரும்பாதது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருமோங்கிறதும் உனக்கு பயம் வருது. ஸோ இந்த பயத்தையே மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ ஒன்று வந்து fear of death, fear of pain, fear of ignorance. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரணத்தை நோக்கி மரண பயம். ஸோ அது இருக்கிறதுலே பெரிய பயம் எல்லாருக்குமே. அதே மாதிரி ஃபியர் ஆஃப் பெயின், துயர பயம், அதே மாதிரி அறியாமை பயம். இந்த மூன்று பயமும் ஒரு மனிதன் கிட்ட வாழ்க்கையில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். இந்த மூன்று பயமும் உங்களுக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு லாஸ் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இந்த மூன்று பயம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். பயம் படக்கூடாது. பயம் பட்டாவே வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்து வரும். அதனால பயம் படவே கூடாது அப்படிங்கிறார். அதே சமயம் நல்லது கெட்டதுக்கு பயப்படணும், தர்ம அதர்ம விஷயத்துல பயப்படணும்னு 18வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் பேசுறார். ஒரு தர்ம விஷயங்களை செய்யும் போதோ அதர்ம விஷயங்களை வந்து நம்ம செய்யும் போதோ அதை பார்த்து பண்ணணும். இப்போ பயம் அப்படிங்கிறது ஒரு தேவையான உணர்வு தான். எதையுமே கடவுள் சும்மா தேவையில்லாம படைக்கல. அந்த பயம் அப்படிங்கிறது கூட தேவையான உணர்வு தான், சரிங்களா? ஸோ டிராஃபிக் ரூல்ஸ் யாராவது இல்லைன்னா மதிப்பாங்களா? இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்றாங்க. அந்த கண்ணுக்குட்டி பாருங்க, எப்படி வேணாலும் அங்க அங்க ஓடிக்கிட்டே இருக்கும். கண்ணுக்குட்டி பார்த்துருக்கீங்களா? இங்க அங்க ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது கன்று பயம் அறியாது. அப்படி கொஞ்சம் பயம் இருந்தாதான். இப்போ கோழி குஞ்செல்லாம் வெளியில வருது, அதுக்கு வந்து கொஞ்சம் வயசு ஆக ஆக புத்தி கடவுள் கொடுக்குறாரு. என்னன்னா பயத்தை கொடுக்குறாரு. வெளியில வந்தா வெளியே இது வேற ஏதாவது பறவை தூக்கிட்டு போயிடும்னு. அப்போ அது உள்ளுக்குள்ள போய் அம்மா கூட போய் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னன்னா பயம் வந்து நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த பயங்கிறது தேவைதான். எதுக்கு தேவையோ அவ்வளவுக்கு தான் நீங்க பயப்படணுமே தவிர தேவையில்லாம பயப்பட்டீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பயம் தேவைக்கு இருக்கணும், தேவையில்லாத விஷயத்துக்கு இருக்கக்கூடாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா 99% நம்மளுடைய பயம் வந்து ஃபியூச்சர்ல தான் இருக்கு. ஃபியூச்சரை கண்டுதான். நிகழ்காலத்துல யாருக்குமே வந்து பயம் அப்படிங்கிறதே வர்றது கிடையாது. எதிர்காலத்தை நோக்கி தான் பயப்படுறீங்க. எதிர்காலத்துல ஏதாவது நடந்துருமோ, எதிர்காலத்துல ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துல தான் பயப்படுறீங்களே தவிர நிகழ்காலத்துல எதுவும் நடக்கிறதே கிடையாது. ஸோ உங்க பெயின் எல்லாமே நிகழ்காலத்துல எதுவும் ஏற்படுறது கிடையாது. எதிர்காலத்துல தான் நீங்க நினைச்சுதான் பெயினை உருவாக்குறீங்க. அது எப்படி போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 16வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் சொல்லித்தராரு. ரொம்ப இலவசமாக ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம், சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். ஸோ நீங்கள் வந்து இந்த நம்பர் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது. ஸோ தொடர்பு கொண்டு நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். கிளாஸ் அட்டன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். பகவான் கிருஷ்ணனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கட்டும். நன்றி.